அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இன்றைக்கு நான் சொல்ல போகிற செய்தி வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால், சீனாவோட தமிழர் தரப்பு பேச ஆரம்பித்திருக்கு. நம்ப முடியுதா? நம்ப முடியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இப்படி ஒரு இன அழிப்பு வந்து தமிழர்களில், அதாவது தமிழ்நாட்டு தமிழர்களோ ஈழத்தமிழர்களுக்கோ அல்லது வேறு புலம்பெயர்ந்த நாட்டு தமிழர்களுக்கோ வரக்கூடாது என்பதற்காக ஒரு தரப்பு வந்து சீனாவை அணுகி பேசுகிறதுக்கு கேட்டிருக்கணும். அப்போ சீனாவை வந்து நேரடியாக அணுக முடியாது. சீனாவை வந்து ஒரு அவைகளுடைய அந்த சீன கம்யூனிஸ்ட் கட்சியில் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும், அதாவது கொஞ்சம் அவைகளை தெரிஞ்சு அணுகக்கூடிய இது இருக்கணும். அவைகள் மூலமாக அணுகி அப்போ சீன அரசோட வந்து இது ஒரு கொஞ்சம் வருஷமாயிடுச்சு. ஒரு இந்த செய்தி எனக்கு கிடைச்சே வந்து ரெண்டு வருஷத்துக்கு மாயிட்டுது. அதுக்கு முதல் ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு முதலே வந்து இது நடக்க தொடங்கிட்டுது. அப்போ சீனா அரசாங்கம் கேட்டிருக்குது வந்து, நாங்கள் ஒரு நூறு இளம் ஆக்களை தாரம், நீங்கள் ஒரு நூறு இளம் தமிழர்களை தாங்கோ, இந்த நூறு பேரும் நாங்கள் தார நூறு பேரையும் வந்து தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் பழக்க வழக்கங்கள், அதாவது பண் நாகரீகம், பண்பாடு, அதுகளை மொழி எல்லாத்தையும் அவைகளுக்கு ப பயிற்றுவீங்கோ. அதே மாதிரி நீங்களும் ஒரு நூறு பேரை தாங்க, நாங்கள் சீன பண்பாடு, மொழி, கேண்டரின், மேண்டனிஸ் போன்ற சீன அந்த முக்கியமான மொழிகளையும் வந்து நாங்கள் அவைகளுக்கு படிப்பிக்கிறோம். அதிலிருந்து அங்கால தொடங்குவோம்னு சொல்லி. அப்போ இவைகளுக்கு நூறு பேரை வந்து சீனர்கள் நூறு பேரை வந்து கொடுக்குறதோ, தமிழர்கள் நூறு பேரை கொடுத்து இப்படி அதாவது ஒரு மாற்று மாதிரி எக்ஸ்சேஞ்ச் மாதிரி செய்கிறதுக்கு இவைகளுக்கு அவ்வளவு இது இல்லை. அப்போ கேட்கும்போது இவ சொல்லி இருக்கிறோம் எங்களுக்கு பணச்சிக்கல் அப்படின்னா சீன அரசாங்கம் சொல்லி இருக்குது, நாங்கள் பணம் தாரம் செய்யும் கொண்டு. இப்போ எனக்கு கிடைச்ச அந்த ஒரு அமைப்பு தான் இதை செய்யுது. அவையில் சில பல காரணங்களுக்காண்டி எனக்கு இந்த ரெண்டு வருஷத்துக்கு முதல் இந்த செய்திகளை சொல்லி வேறு சில அமைப்புகளோட அணுகுமுறைக்காக கேட்ட வேலை என்ன ஒரு அது இடைத்தரகராக இதை பேச முடியுமான்னு. ஆனால் இந்த புலம்பெயர்ந்த மண்ணில் வந்து சில அமைப்புகள் வந்து அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குது. அப்போ அமெரிக்கா வந்து சீனாவை வந்து ஒரு பகை நாடாக பார்க்குது. அப்போ அங்கே ஏதாவது சில முனைப்புகள் எடுத்தால் வந்து சட்ட சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லி அப்போ அதன் மூலமாக தான் எனக்கு சொல்ல வேண்டி வந்தது. அப்போ நான் அந்த ஐயாட்ட கேட்டேன், இந்த செய்தியை வந்து வெளியே விடவான்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் அந்த காலத்தில் சொன்னவர், இது வந்து ஒரு இன்ஃபேன்சி ஸ்டேஜில் இருக்குது, அதாவது மிகவும் ஒரு ஆரம்ப நிலையில் இருக்குது, இப்போ சொல்ல வேண்டாம், பிறகு பிறகு சொல்லலாம்னு. அப்போ நான் நேற்று அவரோட வேறொரு பணியாக கதைக்கும் போது கேட்கும்போது அவர் சொன்னார், திரு நீங்கள் இந்த இதை வந்து கவனமாக கையாளுவீர்கள், அதனால் நீங்கள் இந்த செய்தியை வந்து வேறு ஆட்களுக்கும் போய் சேரணும், அப்போ தான் வந்து இது ஒரு ஹெல்த்தி அப்ரோச்சாக இருக்குமென்று சொல்லி சொன்னவர். அதாவது ஒரு கனமான ஒரு தவு ஒரு நல்ல ஒரு அணுகுமுறையாக இருக்குமென்று சொல்லி. இதேன் என்று சொல்லி சொன்னால் மணியரசன் ஐயா அவனுடைய தமிழ் தேசிய பேரியக்கம் ஐயா பி கி வெங்கட்ராமன் என்று சொல்லி இருக்கிறார். அவர் அவர் வந்து அதாவது அவருடைய அணுகுமுறை வந்து என்னென்ன மாதிரி இருக்குமென்று சொல்லி சொன்னால், இந்தியா வந்து போராடி பணிய வைக்க முடியுமே தவிர வாதாடி பணிய வைக்குமே தவிர அவையின் காலில் விழுந்து செய்ய முடியாதுன்னு சொல்கிறதான் அவற்றை அணுகுமுறை. அதனால் வந்து இந்தியாவை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வரணும் என்று சொல்லி சொன்னால், அடே சீனா வந்துருவானோ என்ன விட்டால் என்று சொல்லி ஒரு நிலையை ஏற்படுத்தினால்தான் இந்தியா வந்து எங்களுடைய பக்கம் வருமன்றதான் கி வெங்கட்ராமன் ஐயாவினுடைய வாதமும் ஐயா பே மணியரசன் ஐயாவினுடைய வாதமும். அந்த வகையில் வந்து இது எல்லா இந்த நான் சொல்கிற அமைப்பு வந்து அவையில் வந்து உலகத்தின் எல்லா சூப்பர் பவரும் வந்து நாங்கள் அணுகி இருக்கணும். ஒரு காலம் வந்து யார் எவ்வளோ பெரிய வல்லரசாக இருந்தாலும் வந்து தமிழினம் பாதிக்கக்கூடாதுன்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோட வந்து அவையில் இயங்கினோம். அப்போ அந்த வகையில் வந்து சீன பெண்கள் வந்து தமிழ் மொழியில் கதைக்கிறதும் பாட்டு பாடுறதும் அவையில் வேறு ஆட்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதும் தைப்பொங்கல் விழா கொண்டாடுறதும் இப்படியான சில காணொளிகளை பார்த்துருப்பீங்க. அப்போ இது வந்து எதை சொல்லும் புள்ளிகளை இணைச்சி பாருங்கள். அப்போ உலகத்தில் எங்கே நல்ல விஷயம் நடந்தாலும் வந்து நாங்கள் வரவேற்கணும், அதற்கு ஆதரவு கொடுக்கணும், தமிழ் தேசியம் வந்து தலை தோங்கணும். அப்போ இதை அவையில் புதுசாக ஒன்றும் சொல்லி செய்யலை. அந்த ஐயா வந்து எனக்கு அடிக்கடி சொல்லுவார், ராஜேந்திர சோழன் காலத்தில் வந்து ராஜேந்திர சோழனுடைய படைகள் அவர்களுடைய தூதர்கள் எல்லாம் வந்து சீனாவுக்கு போயிருக்கணும், காய்ச்சிருக்கணும். அப்போ நாங்கள் எங்களுடைய பழைய நட்பை வந்து புதுப்பிக்கிறோம் என்று சொல்லி அந்த ஐயா சொன்னார். ஆகவே
ஆகையால் உறவுகளை அந்த வகையில் தான் வந்து சீனாவோட அவையில் பேச வேணும். சீனா வந்து இப்போ பெரிய ஒரு வளர்ந்து வர்ற ஒரு சூப்பர் பவர். அந்த நிலையில் வந்து இன அழிப்புக்கும் நம்முடைய இன அழிப்புக்கும் சீனா ஒரு பெரிய காரணமாக வந்துட்டுது. ஆகையால் வந்து நாங்கள் சீனாவோட ஒரு ராஜதந்திர ரீதியில் ஒரு உறவை பேண வேணும் என்ற விஷயத்தில் வந்து அவையில் சீனாவை அணுகியிருக்கிறோம் தான் எனக்கு வர்ற செய்திகள் அவைகளோட பேசினதுலேருந்து வருது. அது ஒரு நல்ல விஷயம் கூட. அதே மாதிரி எங்களுடைய தம்பிமார் வந்து சீன மொழியில் கதைக்கிறார்களையும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சீனாவில் இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து தமிழ் பாட்டு கேட்குறது, தமிழ் மொழி கற்பிக்கிறது, தமிழ் பல்கலைக்கழகங்கள்லேயே வந்து தமிழ் படிக்கணும். அப்போ அவே என்ன தங்கட பாட்டுக்கு இருந்தால் போல் நித்திர ஒன்று எழும்பி
ஆஹ் இன்றைக்கு தமிழ் படிக்கணும், தமிழ் பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி வந்தவையா என்னென்று சீனாவில் சீன மொழி தெரிஞ்ச ஆட்களுக்கு காலையில் எழுப்பினோடனே தமிழ் மொழி தெரிய வந்ததா? இதெல்லாம் மக்களே பின்னுக்கு சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. நீங்கள் சில புள்ளிகளை வந்து நீங்கள் இணைச்சு பார்க்கணும். இதை வந்து நாங்கள் பெரிய தம்பட்டம் அடித்து செய்ய தேவையில்லை. ஆகையால் வந்து அவையில் ஒரு கா காதுங்காதம் வச்சது மாதிரி செய்திருக்கிறோம். நல்ல விஷயம் மக்களே. சீன கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு விடுதலை புலிகள் வந்து ஆனர வெற்றி கொண்ட போது வந்து சீன அரசு வந்து விடுதலை புலிகளுக்கோ தமிழ் மக்களுக்கோ எதிரான அரசு இல்லை என்று சொல்லி விடுதலை புலிகளுக்கு செய்தி அனுப்பியிருந்ததாக அப்போ ஒரு செய்தி ஒன்று கசிஞ்சது வேறு வேறு தரப்பால். ஆனால் விடுதலை புலிகள் வந்து சீனாவோட உறவு வச்சிருக்கிறத வந்து பெருசாக விரும்ப இல்லைன்னு சொல்லி கேள்வி இருந்தது. என்னென்னு சொல்லி சொன்னால், இந்தியா வந்து ஏற்கனவே விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறபடியாக அது இன்னும் மோசமாக்கிரும் என்று சொல்லி விடுதலை புலி நினைத்திருந்ததாக செய்திகள் வந்தது. அப்போ இதுகள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த அமைப்பு வந்து செய்கிற விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நகர்வென்று தான் பார்க்க தோன்றுது மக்களை.